Sundari madam, M D எதுக்கு கத்திட்டு கிடக்காரு?
பாபு சார், நீங்க டேட் அது தப்பா மாத்தி போட்டுட்டீங்க. அதனால நம்ம கம்பெனிக்கு பத்து லட்சம் நஷ்டமா ஃபைன் போட்டாவலாம். என்ன செய்ய போறீங்க?
என்ன சொல்றீங்க சுந்தரி மேடம்? நான் மாத்தி போடலையே, நான் கரெக்டாக பதினஞ்சாம் தேதி தானே போட்டு விட்டேன்.
இல்ல, அது பதினாறுன்னு மாறி இருக்கு. எப்படி மாறிச்சுன்னு எனக்கு தெரியலையே.
அட கடவுளே, கோமால இருப்பாரு, இப்போ என்ன செய்ய?
அவர் எப்படி பத்து லட்சத்தை நஷ்டத்தை கட்டுவாரு? என்ன செய்ய போறாருன்னு தெரியல. உங்களை கூப்பிட்டு அடக்காரு, போங்க.
ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சுந்தரி மேடம்.
பாருங்க, ஒரு நாள் டேட் மாறுறதுனால எவ்வளவு பிரச்சனை வந்திருக்குன்னு.
நான் போய் உடனே பார்க்கேன்.
<laughs> அந்த டேட்டை பதினஞ்சு பதினாறு மாத்தினதே நான் தான். லதானா சும்மாவா? ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை எப்படிலாம் வெறுப்பேத்துனீங்க? நான் இனிமே உங்க ரெண்டு பேரையும் வேலையை விட்டு தூக்காம விடவே மாட்டேன்.
இந்த குள்ளி மேலதான் எனக்கு டவுட்டாவே இருக்கு.
சுந்தரி மேடம் சும்மா நின்றுக்கிட்டே இருக்காதீங்க, போங்க உங்க சீட்ல போய் உட்காந்து வேலையை பாருங்க.
எனக்கு தெரியும்னா, நீ என்னமோ ஓனருக்கு பொண்டாட்டி மாதிரி பேசாத.
நான் ஓனருக்கு பொண்டாட்டி கிடையாது, நீ ஓனருக்கு பொண்டாட்டி கிடையாது, போய் வேலையை பார்ப்போ.
என்ன கடுப்போ, என்னையும் பாபு சாரையும் பார்த்தாலே இவளுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
பிறவு கடுப்பு இருக்காதா? இந்த சுந்தரி எல்லாம் புதுசாக தான் வந்திருக்கா. ஆனால் ஓனர் தலையில தூக்கி வச்சு ஆடுதான். அப்போ யாருக்கு தான் கடுப்பாகாது?
Excuse me sir.
Babu, என்ன வேலை பண்ணிருக்கீங்க? எதுக்கு பதினஞ்சாம் தேதி பதினாறுன்னு மாத்தி வச்சிருக்கீங்க? அதனால நமக்கு பத்து லட்சம் நஷ்டம் தெரியுமா? பதினஞ்சாம் தேதி போக வேண்டியது எல்லாமே கேன்சல் ஆயிட்டு.
சார், நான் மாற்றவே இல்லை சார். நான் கடைசியாக பதினஞ்சுன்னு தான் போட்டு கொடுத்தேன்.
தன்னால மாறிச்சா இல்ல நான் மாத்தினேனா? உங்களெல்லாம் நம்பி தானே விட்டுட்டு போறேன். இப்ப என்ன செய்ய போறீங்க?
எனக்கு என்னன்னு தெரியலையே சார்.
என்ன செய்யன்னு தெரியலன்னு அசால்ட்டா பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். நமக்கு ஃபைன் போட்ட கஸ்டம் ஆஃபீஸர்கிட்ட எப்படியாட்டு கையில காலில் விழுந்து அந்த பத்து லட்சம் ஃபைனை குறைச்சி கம்மியா ஒரு ஒரு லட்சத்துக்குள்ள வாங்கி தர பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த பத்து லட்சத்தை நீங்க தான் கட்டணும்.
அவ்வளோ பணத்துக்கு நான் எங்கே சார் போவேன்ட்டு எதுவுமே இல்லையே.
நான் கொடுக்க முடியுமா அவ்வளோத்தையும்? ஒரு லட்சத்துக்குள்ள ஃபைன் வந்தா நான் கொடுக்கேன், இல்லைன்னா நீங்க கொடுத்து தான் ஆகணும்.
Sir please sir, please sir, நான் எந்த தப்பும் பண்ணலை
வெளியே போங்க, போய் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க.
சார். அவங்க குறைக்கலைன்னா நான் என்ன சார் பண்ண முடியும்?
பத்து லட்சத்தை கட்டுங்க.
சார் புதுசாக வந்த சுந்தரி கூட சேர்ந்துக்கிட்டு பாபு சார் ரொம்ப பண்ணிட்டு இருக்காரு சார். வேலையில கவனமே இல்லை.
உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க லதா மேடம்.
என் வேலையை தான் நான் பார்த்துட்டு இருக்கேன்.
லதா, நான் உங்களை உள்ள வர சொன்னேனா? வெளியே போங்க.
உண்மையை உங்களுக்கு சொல்லதுக்கு வந்தேன் சார்.
நான் தான் இங்க பேசிக்கிட்டு இருக்கேன்ல, நடுவில் மேனேஜ் இல்லாம வந்துட்டு இருக்கீங்க. வெளியே போங்க.
Thank you sir.
போங்க, இப்ப பார்க்க வேண்டிய வேலையை பாருங்க.
ஆ சரி சார்.
என்ன சொன்னாரு பாபு சார்?
பத்து லட்சத்தையும் நீ கெட்ட சொல்லுதாரு சுந்தரி மேடம். நான் எங்கேருந்து கெட்டுவேன்? என்கிட்ட அவ்வளோ பணம் எங்கே இருக்குது? எனக்கு வீடு கூட கிடையாது தெரியுமா? அது வாடகை வீடு தான். எனக்கு வீடு வாங்கணும்னு நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் அதை நான் செய்யாமல் எங்கள் சித்தப்பாவோட பூர்வீக சொத்தை திருப்பி கொடுத்தேன். அதுவும் லோன் போட்டு தான் திருப்பி கொடுத்துருக்கேன். இப்போ எனக்கு லோன் கூட கிடைக்காது. பத்து லட்சத்துக்கு நான் என்ன செய்ய முடியும்?
என்னதான் சொல்றாரு?
ஃபைன் போட்டால் கஸ்டமர் ஆஃபீஸர்கிட்ட போய் பேசி குறைக்கிற வழியை பாருங்க, இல்லைன்னா நீ தான் கட்டணுங்காரு.
சரி சாயந்தரம் நம்ம போய் பேசுவோம், கவலைப்படாதீங்க.
அவன் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆள், எனக்கு நம்பிக்கையே இல்லை மேடம். சரி, எங்கேயாவது ஓடிடலாமான்னு வருது.
பாபு சார் மனசு தளர விடாதுங்க. பாபு சார் எங்க போறீங்க?
நான் வீட்டுக்கு கிளம்புதேன்.
பாபு சார் கவலைப்படாதீங்க, சரி பண்ணிடலாம்.
இது பார்க்க தான் சந்தோஷமா இருக்கு. ரெண்டு பேரும் இப்படி கஷ்டப்படுறது பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாபுவுக்கு நல்லதான் வேணும். சுந்தரி வந்தோடனே ரொம்ப ஆட்டம். நம்மகிட்ட சரியா பேசுறது கிடையாது, நம்மளை மதிக்கிறதே கிடையாது. இப்ப கிடந்து சாவுங்க ரெண்டு பேரும்.
ஏம்மா பொழுது போனால் அங்கே வந்து உட்காந்துருவீங்களோ வீட்டுக்கு முன்னாடி? என்ன வெயில் அடிக்குமா உங்களுக்கு? உட்கார்ற இடம் சூடாதா?
நல்லா தண்ணிலாம் தெளிச்சு போட்டுதான் உட்காந்துருக்கோம். என்ன விஷயம்?
இந்த ஊரில் பேங்கில் வேலை பார்க்குற யாராவது இருக்காவளா? பேங்கில் வேலை பார்க்குற ஆளை ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சுக்கிட்டாதான் பணத்தை கணத்தை நல்லா ஒளிச்சு வைக்க வசதியாக இருக்கும்.
ஆமா எம்மா, இழிச்சக்கு எதுக்கு கிள்ளுத? எதுக்கிட்டு கிள்ளுத? இவன் மோரையும் சரியில்லை. யாரை பத்தி இவட்ட சொல்லாத. பூச்சி அம்மா பேங்கில் வேலை பார்க்கறது, அப்புறம் என் புருஷன் வேலை பார்க்கறதுன்னு சொல்ல போற, எதுவும் சொல்லாத. இவ சும்மா வந்து வந்துக்கிட்டு நம்ம கிட்ட வந்து இன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு போறா. இவளை பார்த்தாலும் சரி எனக்கு கள்ளி மாரி தெரியுது சொல்லிடாத. அவ பார்க்க குழந்த மாதிரிலாம் இருக்கா. அவ மோரை தான் குழந்த மாதிரி இருக்கு. அவன் மைண்டெல்லாம் பயங்கரமான ஆள் மாதிரி இருக்கு.
ஏன் இங்கே பதில சொல்லுங்க. ரெண்டு பேரும் அங்கே என்ன இடிச்சுக்கிட்டு கிடக்கியோ?
இந்த ஊர்ல யாருமே பேங்க்ல வேலை பார்க்கல.
ஏன் ஒருத்தர் கூடவா வந்து பேங்க்கில் வேலை பார்க்காம இருக்காவ? சிஐ என்ன ஊர் அளவுது? ஆ ஆ
சரி மணி போயிட்டா.
இந்த பல்காட்டி பொம்பளை என்ன விரட்டிலாம் விடுதா? நானும் உங்க கூட இப்படி உட்காந்து பேசலாமா?
நாங்க இப்ப எல்லாரும் உள்ள போயிருவோமா, எங்களுக்கு வேலை கிடக்கு, நீ கிளம்பு.
எந்த குண்டச்சி பயங்கரமான ஆளாக இருப்ப பொழுக்கு. எப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேச்சு விடுதா? ஆ இவ்வளோலாம் ஒரு பொம்பளையாளா இருக்கட்டும். ஒரு நாள் எங்கேயாவது மறைஞ்சிருந்து ஊசி எடுத்து இவருக்கு மேலே பூரா வீசி விடுதேன். இருங்கட்டி உங்கள் அம்புட்டு பேர் மேலே ஊசி மழை பெய்தேன்.
இந்த பிள்ளைய பார்த்தாலே என்னன்னே தெரியல, எனக்கு ஒரு மாதிரி எரிச்சலா இருக்கு.
பாவமா தானே இருக்கு. சரி, அவ புதுசா வந்திருக்கா. அவ மொழியும் மோரையும் அவ பேச்சும் அவட்ட எதுவும் பேச்சு கொடுக்காதீங்கட்டி.
ஆமாம், எனக்கும் உங்களை பார்க்க ஒரு மாதிரி வித்தியாசமாக தான் தெரியுது. வாரா பணம் இருக்கிறவங்க யாருன்னு கேட்கா, பேங்க்ல யார் வேலை பார்க்காங்க, ஓ, என்ன நோக்கத்தில் வந்திருக்கான்னு தெரியல.
ஆமா, அந்த மாதிரி அலுவல்கிட்ட நம்ம பேச்சுவார்த்தையே வச்சுக்க கூடாதுப்பா.
என்ன சுந்தரி மதிய நேரம் வந்திருக்கா ஆபீஸ் விட்டு?
என்ன சுந்தரி, மதியமே வீட்டில் போய் ரொமான்ஸா? ம் ம் ம்
வாய மூடு பைத்தியமே. பாபண்ண வந்தாரா?
பாபண்ண எதுக்கு தெருவுக்கு வர போறாரு? அவர் ஆபீஸில் கிடப்பாரு.
ஆபீஸ்ல ஒரு பெரிய பிரச்சனை ஆயிட்டு பாபண்ண காணோம். ஒரு மாதிரி பெத்து பிடிச்ச மாதிரி ஓடிட்டாரு.
பித்து பிடிச்ச மாதிரி ஓடிட்டாரா? என்னாச்சு என் புருஷனுக்கு?
ஆபீஸ்ல ஒரு பெரிய பிரச்சனை ஆயிட்டு பத்து லட்ச ரூபா பாபு இப்ப கெட்ட நிலைமையில இருக்காரு. அவரை போய் தேடுவோம் வாங்க.
கடவுளே, பத்து லட்சமா? பத்து லட்சத்துக்கு நாங்கள் எங்கிட்டு போவ?
என்னட்டு இது களவண்டுட்டாரா? சி, பாபன் அப்படி செய்வாராக்கா? வேற ஒரு விஷயம், வாங்க நம்ம போய் தேடுவோம்.
என்ன சரி, பத்து லட்ச ரூபாக்குள்ள பொருளை எதையும் தொலைச்சிட்டாரா?
என்னன்னு தெரியலக்கா, பயமா இருக்க.
பயப்படாதீங்கட்டி, ஒன்றும் இருக்காது. வாங்க போய் தேடி என்ன பிரச்சனைன்னு சரி பண்ணுவோம்.
பங்கச்சக்கா, என் புருஷன் பத்து லட்சம் நம்ம கெட்டணுமே ட்ரெயினில் கீழ போய் படுத்துருவாரோ?
சி, அப்படிப்பட்ட மனசு அவர் கிடையாது. பிள்ளை குட்டியெல்லாம் விட்டுட்டு ட்ரெயின்ல போய் படுக்காரு.
ஏக்கா, மனசை மனசு எப்போ எப்படி மாறும்னு சொல்ல முடியாதாக்கா, எனக்கு பயமா இருக்க.
பத்து லட்சம், பத்து லட்சம், பத்து லட்சம்.
பத்து லட்சத்துக்கு எங்க போவ? ஏதோ என்னால முடிஞ்சதை தாரேன். அதுக்கு மிந்தி ஒரு கர்ச்சிப்பை முன்னாடி விரிக்கேன். ஐம்பது ரூபா போட்டிருக்கேன். நான் ரொம்ப ராசியானவன். நல்ல பிச்சைடுங்கனே வாரேன்.
பத்து லட்சமா? பத்து லட்சம், பத்து லட்சம். பாபு மனுஷா எங்க இருக்கீரு?
பாபண்ண, பாபண்ண, பாபு சார், பாபு சார்.
இவன் என்ன பழ வண்டி கடையில போய் தேடிட்டு இருக்கா? நான் அங்கேயே ஒளிஞ்சு கிடக்காரு.
ஏக்கா என்னன்னே தெரியலையேக்கா. எட்டி சுந்தரி எதுக்கிட்டே அடியில போய் தேடுத?
எங்கேயாவது கடைக்காரன்னு பாக்கேன்.
ஏமட்டி பயம் காட்டுத? அப்படி எட்டி அங்க அடியில கடியில எங்கேயாவது மறைஞ்சு கிடப்பாரு.
பாபு சார், பாபு சார், பழ மார்க்கெட்ல இல்ல, வாங்க வேற இடத்துல தேடுவோம். பாபோய், பாபோய், பாபு சார், பாபு சார்.
ஏக்கா இவ பண்றதாங்க எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. கீழே கீழே தரையில செடிக்குள்ளெல்லாம் தேடுதாக்கா. அவரு எனக்கு இத்தனோண்டாக்கா இருக்காரு.
என்ன சுந்தரி, எதுக்குமா செடிக்குள்ளெல்லாம் தேடிட்டு இருக்க? அவரு நான் அதுல ஏமா கிடக்க போறாரு? இல்லக்கா, அவர் இங்க எங்கேயாவது அடையில உழுந்து கிடப்பாரோன்னு பார்த்தேன்.
எட்டு செடியில எதுக்கிட்டே உளுந்து கிடக்க போறாரு? என்ன தாண்டி நடந்தது சொல்லிட்டு எனக்கு பயமா இருக்கு.
எங்க பாபா பூச்சி எதுவும் கிடைச்சிருக்குமோ? இல்லை செடிக்குள்ள செடிக்குள்ள தேடதால அதில் உள்ள செடியை பறிக்கிறதுக்கு வந்திருப்பாரோ? ஆபீஸ்ல பிரச்சனைன்னு தானே சொன்னா ஒன்றும் வேலைங்க சொல்லலையே.
சுந்தரி ஒழுங்கா சொல்லிட்டு என்னதான் நடந்தது? எதுக்கிட்டு செடியில போய் தேடிட்டு கிடக்க? அவர் எதுவும் செடிக்கிட்டே பறிச்சு தின்னுட்டாராட்டி, அரளி விதையும் முழுங்கி கிழுங்கி தொலைச்சிட்டாராட்டி, செடியிலேயே தேடுத.
ஐயோ, எனக்கே மண்டை மூளை குழம்பி போச்சு. இல்லட்டி அது என்ன தெரியுமாட்டி, அவர் ஆபீஸ்ல ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாரு. ஆஹ் பதினஞ்சாம் தேதிக்கு பதிலாக பதினாறுன்னு போட்டதுனால பதினஞ்சாம் தேதி போக வேண்டியது பதினாறாம் தேதிக்கு டிலே ஆனதுனால பத்து லட்சம் ரூபாய் வந்து ஃபைன் போட்டாவ. ஈ கடவுளே, பத்து லட்சம் ரூபாயா? எம்டி வந்து பாபு தான் கெட்டணும்னு சொல்லிட்டாரு. அவர் ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி வாடிட்டாரு டி பாபு.
ஐயோ பாவம், என் புருஷன் பத்து லட்சத்துக்கு எங்கிட்டி போவாரு? அடக்கடவுளே, இதை போய் அதில் போகிற எம்டி ஆண்டி இப்படி பண்ணிட்டு கிடக்கான்.
அவர் ஒரு வழி சொல்லியிருக்காரு. அந்த கஸ்டம் ஆஃபீஸ்ல உள்ளவர்கிட்ட போய் பார்த்து பேசி எப்படியாட்டும் ஒரு லட்சம் ரூபாய்க்குள்ள குறைச்சின்னா அந்த ஒரு லட்சத்தை நானே கட்டிடுவேன், அப்படி இல்லை அப்படின்னா நீ தான் கட்டணும்னு சொல்லிட்டாரு. அதான் பாபு ஒரு மாதிரி மெண்டல் ஆயிட்டாரு.
அப்ப அந்த கஸ்டம் ஆபீசரை தேடி நம்ம கையில கால விழுந்து அவரை வந்து சம்மதிக்க வச்சிருவோமா கம்மியான ரூபாய்க்கு?
அதுக்கு முந்தி பாபுவை தேடணும், வாங்க தேடுவோம்.
செடிக்குள்ள ஏண்டி தேடுத?
ஏம்மா ஏதோ ஒரு ஞாபகத்துல தேடிட்டம்மா, கிளம்புமா.
பாருங்கக்கா, இவ பண்றது எனக்கு ரொம்ப பயங்கரமா இருக்கு.
வாங்க தேடுவோம். பாபு, பாபு,
பாபு பாபோய் பாபு பாபோய்.
பாபு சார்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டோன்ல கூப்பிடுதாவோ, பயமா இருக்க. பாபு மனுஷா, பாபு மனுஷா.
அந்த மார்க்கெட் ரோட்ல பாப்போம்.
பத்து லட்சம், பத்து லட்சம்.
ஐயோ ஐயோ ஐயோ, என் புருஷன் பிச்சை எடுத்துட்டு கிடக்காரே கடவுளே.
பாபு சார், பாபு சார், என்ன இது?
பத்து லட்சம், பத்து லட்சம்.
பாபு மனுஷா, பாபு மனுஷா, என் தங்கமே, நான் பிச்சை எடுத்தாலும் உமரை பிச்சை எடுக்க விடாமலாம் வளர்த்தேன். இப்படி பிச்சைக்கார மாதிரி நடு தெருவில் உட்காந்துக்கிட்டு இருக்கிற, என்ன ஆச்சு உமருக்கு?
பத்து லட்சம், பத்து லட்சம்.
ஏம்மா சொன்னதையெல்லாம் சொல்லுது மெண்டல் கணக்கா. பாபு மனுஷா, நான் உமரு பொண்டாட்டி.
கேட்டி, அவருக்கு பித்து பிடிச்சு போச்சு. இப்ப அவர் எதையுமே அவருக்கு புரியாது. ஐயோ, பத்து லட்சம் அதிர்ச்சியில இருந்தவர் மீண்டு வரல போலயே. அப்படியே வீட்டுக்கு கூட்டு போவோம் வாங்க.
பாபு மனுஷா, நான் உங்க பொண்டாட்டி நெட்டவள்ளி.
பத்து லட்சம்.
தூக்கு தூக்கு, வீட்டுக்கு தூக்கு.
வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஏட்டி, நாங்களும் ஒரு கை பிடிக்கட்டா?
ஏக்கா அவருக்கு நாலு எலும்பு தாங்க இருக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கிடுவோம். நீங்கள் ரெண்டு பேரும் குட்டையாக வேற கிடைக்கீங்களா? அப்புறம் வந்து உடம்பு ஃபுல்லாக கீழே கொஞ்சம் இறக்கணும், அப்புறம் குடல் வெளியே வந்துடும்.
சரி வாங்க வாங்க போவோம்.
கீதாக்கா ஒரு பிச்சை எடுத்து வந்து ஐம்பது ரூபா கிடக்காது, எடுத்துக்கிடுங்கக்கா, வீணாக விட்டு வர வேண்டாம்.
அட கடவுளே. ஆ சரிடி. யாரோ புண்ணியமா ஐம்பது ரூபா போட்டிருக்கான். துணியும் நல்ல துணியா இருக்கு. தலையில துவத்த வச்சுக்கிடுவோம்.
என்ன துணி?
பிச்சை எடுக்க விரிச்சிருந்த துணிக்கா.
சீ, கீழே போட்டுட்டே.
நல்ல துணியா இருக்கக்கா, தலை துவத்த ஆகும். நீங்க போங்கக்கா, நீங்க பாபுவை முதல்ல பாப்போம், நீங்க போங்கக்கா.
இவளுக்கு திருந்தே மாட்டாளவ.
பத்து லட்சம், பத்து லட்சம்.
பத்து லட்சம் ஒரு தரம், பத்து லட்சம் ரெண்டு தரம், முடிஞ்சது. இனிமே சொல்லாதீங்க.
அவரை போட்டு திட்டாத, அவரே பாவம்.
இட்டி இந்த பைத்தியம் சரியாயிருமா டி?
சரியாயிரும் சரியாயிரும். ரெண்டு மூணு நாள் ஆபீஸ்ல வராம வீட்டுல லீவ் போட்டு படுக்க சொல்லு.
இவர் ரெண்டு மூணு நாள் வீட்டில் கிடந்தா எனக்கு பைத்தியம் பிடிச்சிருமே, புழு புழுன்னு வருவாரு.
நாளைக்கு முத வேலையை அந்த கஸ்டம் ஆபீசரை போய் பார்ப்போம்.
ஆ சரி டி.